الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய aqsa மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் அருட்கொடையாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து உலக மக்கள் அனைவரும் நேரான வழியில் செல்ல வேண்டுமானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் அல் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஏராளமான காரியங்களில் நம்மால் முடிந்த வரைக்கும் அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும்போது அல்லாஹுடைய அன்பு நமக்கு வரும் என்ற காரணத்தினால நம்மாலான முயற்சியை செய்து வருகிறோம். கடந்த ஏழு எட்டு வாரங்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை வல்ல ரஹ்மான் உயர்த்தி இருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை மனிதர்கள் தங்களுடைய வாய்களாலோ அல்லது கவிதைகளாலோ அல்லது பாட்டாலோ புகழ்ந்துவிட முடியாது. ஆனால் அதற்கு மாற்றமாக நம்முடைய சமுதாயத்தில் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்து விட்டது என்று சொன்னால் ஒரு குழுவினர்கள் கையால் எழுதி வைத்த சில பாடல்களை பாடி நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசமாக இருக்கிறோம், அவர்களுக்கு விழா எடுக்கிறோம், அப்பொழுதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருகிறது. உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞாபகம் வர வேண்டுமானால் இதுபோல் நிகழ்ச்சி நடத்தினால்தான் எல்லோருக்கும் புரியும் என்றெல்லாம் ஒரு காரணத்தை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டாத சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்ப வேண்டும் என்று சொன்னால், அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்ற முடியவில்லை என்று சொன்னாலும் பின்பற்றுவேன் என்ற எண்ணமாவது நமக்குள் வைத்துக்கொண்டு எந்தெந்த காரியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்று முதல்ல தெரிந்து கொண்டு அப்புறமாக அமல் செய்வோம். எப்பொழுதுமே நம்மள்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு என்னன்னு சொன்னாக்கா, ஒரு செயலை நாம் செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த செயலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்று முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அறிதல் அதுக்கு பேர். அறிந்து கொண்ட பிறகு அதை செயல்படுத்த வேண்டும். ஏதோ ஒரு செயலை செய்துவிட்டு இந்த ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
இப்போ நான் வந்து தொப்பி போட்டிருக்கிறேன், இங்கெல்லாம் சில பேர் தொப்பி போட்டிருக்கிறீங்க. இதை வந்து சுன்னத்துன்னு சொல்லக்கூடாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்பி போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. மாறாக ஜீனத்து, இது ஜீனத்து என்பதற்கும் சுன்னத்து என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஜீனத்து என்று சொன்னால் ஒரு ஆடை அலங்காரம், ஆடை அலங்காரம் ஜீனத் என்று அரபியில் சொல்லப்படும். அல்லாஹ் வந்து ஜீனத்தை வந்து வரவேற்கிறான். இப்போ எனக்கு இது ஜீனத்தாக இருக்குது, உங்களுக்கு வந்து அது தொப்பி போகிறது ஜீனத்தா இல்லை என்று நீங்கள் நீங்கள் நினைச்சால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் போட்டிருக்கிறேன் இந்த தொப்பி, இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு காண்பித்திருக்கிறார் என்று நான் சொன்னேன்னாக்கா நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆடை என்பது நம்முடைய விருப்பம். நம்முடைய முன்னோர்கள் இதை வந்து வழி வழியாக கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வே வேட்டி சட்டை அணிய வேண்டும், தொப்பி போட வேண்டும், ஒரு ஜீனத்தாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சாதாரணமாக நம்ம அணியிறது வேற, அந்த செயலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோ மேலே இட்டு கட்டுறது வேறு, ரெண்டுக்குமான வித்தியாசம் இதுதான். அப்போ தொப்பி அணிவது என்பது தடுக்கப்பட்டதல்ல, மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்று சொல்வது தப்பு, இவ்வளவுதான். தொப்பி அணியாமல் இருப்பது அவர்கள் இஷ்டம். அதில் போய் நீங்கள் எங்கே அணியாமல் இருக்கிறீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாச்சேன்னு நான் சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் பொழுது தான் என்ன ஆகும்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னமோ இது மாதிரி கரெக்டாக தொப்பியை வந்து கையால் தச்சு போட்ட மாதிரி ஒரு கற்பனையை வந்து மக்கள் மத்தியில் ஏற்பாடு செஞ்சு விடுவோம் நம்ம. இது தவறு, அதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்க. இது மாதிரி தான் பல செயல்களை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்திரிக்காய் சாப்பிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கரை ஜீனி அதிகமாக சாப்பிட்டாங்க, இப்படிலாம் சொல்லி சுன்னத்துங்கிற பேரில் மக்கள் மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் ஆதாரமான எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது நம்ம இடத்துல. மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஆதாரங்கள் நிறையா இருக்குது. நம்ம சொல்லிட்டு வரோம் கடந்த ஏழு எட்டு வாரங்களாக. இப்போ அதையெல்லாம் துவா என்ற பெயரில் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து செய்து விட்டோம் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஃபாலோ செய்து விட்டோம், இன்னும் அவர்களை புகழ்ந்ததாக ஆகிவிடும். அந்த வரிசையில் தான் நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டு வர்றோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்தல் என்பதும் ரசூலுல்லாஹை பின்பற்றுதல் என்பதும் அதற்கு வேறு அர்த்தம் இருக்கிறது. என்ன அர்த்தம்? அவர்கள் சொல்லிக் கொடுத்த எல்லா செயல்பாடுகளையும் நம்மால் முடிந்தவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறது. அப்படி பின்பற்ற ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹுடைய நினப்பு நமக்கு வரும். ரசூலுல்லாஹுடைய நினப்பு எப்பெல்லாம் நமக்கு வருகிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அன்பு நம்ம மேலே வந்துடும். இதுதான் இதுதான் நம்மளுடைய லாஜிக். ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது இதுதான். என்ன நீங்கள் வந்து பின்பற்றினீங்கன்னா அல்லாஹ்வை பின்பற்றின மாதிரி, எனக்கு மாறு செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்ச மாதிரி. அதனால நான் நடைமுறைப்படுத்துகிற எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல அதை வந்து உண்மையாக தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஃபவுண்டேஷன் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நாம் செய்கிற எல்லா காரியங்களிலுமே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதல் ஸ்டெப். உதாரணமாக நம்ம பள்ளிவாசலுக்கு வரோம். பள்ளிவாசலுக்கு வரும்போது இப்போ வீட்டை விட்டு கிளம்பும்போது ஒரு நிமிஷம் நிற்கணும். அங்கே எப்பயுமே டக்கு டக்குன்னு எந்த வேலையும் செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை நான் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்கிற காரியங்களில் முதல்ல கொஞ்சம் தாமதப்படுத்தணும். வீட்டை விட்டு வெளியே வரேன்னா வெளியே வந்த பிறகு நான் யோசிக்கணும். முதல்ல என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துவாவை நான் ஓதுனேனா அப்படின்னு ஒரு நிமிஷம் நிற்கணும். அங்கே ஒரு நிமிஷமா அரை நிமிஷமா தவக்கல் தலல்லா பிஸ்மில்லாஹி தவக்கல் தலல்லா சொல்லி கொடுத்தானே இல்லையா? யா அல்லாஹ், உன்னுடைய பெயரை கொண்டு நான் வெளியே போகிறேன், உன் மீது தவக்கல் துவைக்கிறேன், உன் மீது பொது பொறுப்பு சாத்துகிறேன். லாஹோல வலா குவத்த இல்லா பில்லா, நன்மையை நான் நாடு, நன்மை எனக்கு ஏற்படுவதும் தீமையை விட்டு நான் தவிர்த்து இருப்பதும் உன்னால் தான் முடியும். நான் வெளியே போகிறேன், எது வேணாலும் நடக்கலாம். அப்போ நடக்கும்போது எனக்கு நன்மை மாத்திரம் நடக்கும்னு சொல்ல முடியாது, அல்லது தீமையில போய் நான் விழுந்துடலாம். அதுக்கெல்லாம் என்னால் தடுத்து கொள்ள முடியாது அப்படின்னு அர்த்தம் இருக்குது. தீமை வந்தால் என்னால் தடுக்க முடியாது, நன்மையை என்னால் ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. அதனால் உன்னுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ எப்போ அது நம்மளோட வாயில வரும்னு சொன்னாக்கா, எந்த காரியத்தையுமே நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்தில் கொஞ்சம் காலதாமதமாக கொஞ்சம் வெயிட் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு நம்ம யோசிச்சுட்டு வரணும். கொஞ்சம் வந்தாச்சு, ரோட்டில் வரும்போது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுருக்காங்க. பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் மஜ்ஜல் ஃபி கல்பி நூரா வலிசானி நூரா வ சமியி நூரா வ பசரி நூரா அமாமி நூரா வ ஹல்பி நூரா யமீனி நூரா யசாரி நூரா. இதெல்லாம் சின்ன சின்ன வார்த்தையாக தான் இருக்கும் இந்த ஹதீஸில். அதுக்கு என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தை நூறாக நீ ஆக்கி வையா அல்லாஹ், என்னுடைய நாவை நூறாக ஆக்கி வையா அல்லாஹ், என்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் நூறாக ஆக்கி வையா அல்லாஹ், என் முன்புறமும் பின்புறமும் இடதுபுறமும் மேற்புறமும் மேலையும் கீழையும் நூறாக்கி வையாலான்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு. இதெல்லாம் திக்கராக மாறும். அப்போ நம்ம நடந்து வரும்போது ரோட்டில் பல காட்சிகள் இருக்கும், பல பெண்கள் வருவார்கள், ஆண்கள் வருவார்கள். அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டுமானால் வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு இருக்கும்போது துவா சொல்லிக்கிட்டே ஒரு அமைதியாக வந்து கொண்டே இருக்கணும். அப்போ நடந்து வரும் பொழுது நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவா ஞாபகம் வந்துச்சுன்னாக்கா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறைமுகமாக பின்பற்றி கொண்டே வருகிறோம். வந்தாச்சு பள்ளிவாசலுக்கு. பள்ளிவாசலுக்கு வந்த பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ணணும், டக்குன்னு உள்ளே வந்துடக்கூடாது. வராமல் ரசூலா சொல்லிக் கொடுத்தாங்க, நிறைய துவாக்கள் இருக்குது. ரசூலா சொல்லிக் கொடுத்த துவாக்கள் நிறைய இருக்குது ஹதீஸில். குறிப்பாக நம்ம படிச்சு வச்சிருக்க என்னது, அல்லாஹ் மஃப்தகலி அப்வாப ரஹமத்திகன்னு படிச்சு வச்சிருக்கோம். அதெல்லாம் வேறு துவாக்கள்லாம் இருக்குது. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அல்லாஹு மக்ஃபிர்லி துனூபி வஃப்தகலி அப்வாப ரஹமத்திக அல்லாஹ் பிஸ்மில்லாஹி தகல்து அலைஹி தவக்கல்து வனவைத்து சுன்னத்து, இப்படி நிறைய துவாக்கள் இருக்குது. அதுல என்ன அர்த்தம் வருதுன்னு சொன்னாக்கா, யா அல்லாஹ் உன்னுடைய பெயரை கொண்டு உள்ள நான் வரேன், பள்ளிவாசலுக்குள்ள வர்றேன், என்னுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் ஏற்படட்டும், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடியா அல்லாஹ், உன்னுடைய அருள் வாயில்களை எனக்காக திறந்து வையா அல்லாஹ், நான் இந்த பள்ளிவாசலில் தங்கியிருக்கிற நேரம் எல்லாம் நான் ஒரு நியத்து வைத்துக் கொள்கிறேன், நான் தங்கியிருக்கிற நேரம் முழுவதையும் எனக்கு இபாதத்தாக ஆக்கி வையா அல்லாஹ். இவ்வளோ சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம நினைக்கிறோம் பாங்கு சத்தம் கேட்டு பள்ளிவாசலுக்கு வரும்னு நினைக்கிறோம். பள்ளிவாசலுக்கு வருவதற்கே இவ்வளவு விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
நம் நம்ம வாங்க சொல்ல அவசர அவசரமாக வந்துடும் இல்லையா, ஒழு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வீட்டிலே ஒழு செஞ்சுட்டு வந்தாக்கா ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கிறது, ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்போ இவ்வளவு விஷயத்தையும் கலந்து இருக்கிற ஒரு இபாதத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு காரியங்களிலுமே நம்முடைய நினைப்பு எங்கே வருது? வீட்டில் ஒழு செய்கிறது அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய ஞாபகம் வருது, வெளியே கிளம்பும்போது ரசூலுல்லாஹ் ஞாபகம் வருது, ரோட்டில் நடக்கும்போது ரசூலுல்லாஹ் ஞாபகம் வருது, பள்ளிவாசலுக்குள்ளே வரும்போது ஞாபகம் வருது, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு ஞாபகம் வருது. அதுக்கு பிறகு அல்லாஹ் அக்பர் சொல்லும்போது எப்படி கை தூக்குனாங்க, எப்படி குனிஞ்சாங்க, எப்படி அத்தகைய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையோடு நம்முடைய நடைமுறைகள்லாம் அது அப்படியே மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் மே நம்ம வச்ச பாசம். ரசூலுல்லாஹ் மேலே உயிருக்கும் மேலாக நம்ம மதிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட அதிகமாக நேசிக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம். வேற எந்த தலைவரையும் மனசால் கூட நம்ம தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மௌத்து வரைக்கும் தான் நம்ம நிலைமை. அப்படின்னாக்கா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, நம்முடைய நடைமுறைகளில் இது மாதிரி விஷயங்களை வந்து முதல்ல தெரிந்து கொண்டு அதை நடைமுறையாக மாற்றும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள பிரியம் நமக்கு வந்து அதிகமாகிடும். இப்படி நிறைய சொல்லலாம். பாங்கு சொன்ன போ பாங்கு சொன்ன பிறகு பதில் சொல்றது, அதுக்கு பிறகு துவா செய்கிறது, பாங்கு சொன்ன பிறகு ஏற்ப சொன்ன துவாவில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்ய போகிறாங்க நம்மளுக்கு. இப்படி இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஒரு பள்ளிவாசலுக்கு வருகிற விஷயத்திலும் பாங்கு சொல்லிவிட்டு பதில் சொல்லுகிற விஷயத்தில் இருக்குன்னு சொன்னாக்கா நீ யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்நாளில் எவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதையெல்லாம் நம்ம ஆய்வு செய்து படிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த, செய்து காட்டிய, அங்கீகாரம் தந்த வாழ்க்கையாக அமைந்துவிடும். நம்மோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு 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 விசேஷ தன்மையை நமக்கு ஏற்படுத்தி விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உள்ள தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி விடுவான். அந்த தொடர்பு தான் நாளைக்கு மறுமையில் வெற்றி பெற்ற கூட்டமாக நம்ம ஆக போகிறோம். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த பாசம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்தல், இவைகளெல்லாம் இதுக்குள்ள அடங்கும். அப்ப ஒரு தனி மனிதனை, ஒரு நம்பிக்கை கொண்ட மனிதனை ஒருபோதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளில் அல்லாஹ்வுக்கும் அவரையும் வந்து எப்பயும் தூரப்படுத்தலை. சும்மா ஒரு வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் நான் புகழுகிறோம், அந்த சம்சம் அந்த கம்மர் அப்படி அப்படியான்னு அது பாட்டு எழுதி வச்சுட்டு படிக்கிறதுனால எந்த விதமான புகழும் ரசூலுல்லாஹ் யாராலையும் புகழ முடியாது. ஏன்னா ரஃபானா லக்க திக்ருக்கு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்தி விட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை உயர்த்துவதற்கு அல்லாஹ் மாத்திரம்தான் தகுதியானவன். மனுஷர்களால் ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்தவே முடியாது. ஏன்னா முழுமை பெற்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போன்ற படைப்பே கிடையாது இனிமே. அந்த அளவுக்கு முழுமையாக ரஹமத்தாக அந்த உலக மக்களுக்கு அல்லாஹ் அனுப்பி அவருடைய நடைமுறைகளை பின்பற்ற நம்மை சொல்லியிருக்கிறான். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் காட்டுகிற பாசம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற முறை என்பதை முழுமையாக அறிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அறிந்து கொண்டு அது செயல்பட ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்தல், அவர்களை பின்பற்றுதல் போன்ற விஷயங்கள் அடங்கும் என்பதை நம்ம நல்ல விழாவாரியாக தெரிந்து கொண்டு இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அதை தொடர்ந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம்.
வெறும் ரபியுல் மை அவ்வள் மாதத்துக்கு உள்ள தலைவர் கிடையாது. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுவதும் மௌத்து வரைக்கும் அவர்களோடு இணைந்திருக்கிற செயல்பாடுகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் நம்ம. அந்த அடிப்படையில் தான் இந்த சமுதாயத்தை நாம் வந்து சொல்லிக் கொடுத்து நம்முடைய மனைவி மக்களையும் பிள்ளைகளையும் நண்பர்களையும் இதன் பக்கம் சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்தவர்கள் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அடிப்படையில் தான் இந்த கல்வி வகுப்பு போன்று இதை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இதில் பெரும்பாலும் கேட்கிற செய்திகளை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து பதிவு செய்து அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிக்கும் போது நீங்களே விளங்கிக்குவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருட்கொடை நமக்கு வந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் விளங்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து செய்து கொள்கிறோம். அப்போ வருஷா வருஷம் கொண்டாடுகிற தலைவர் நம்ம தலைவர் இல்லை, நம்முடைய உணர்வோடு உயிரோடு கலந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள்புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.